வாசிங்க. தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு. இதுதான் பர்பஸ் சொல்றாரு. பர்பஸ சொல்றாரு. அங்க ஒரு இடத்துல சூஸ் பண்றாரு. அந்த சூசிங் எதற்கு அப்படின்னா, உங்க மேல ஆண்டவர் ஒரு பர்பஸ் வச்சிருக்கிறாரு. அந்த பர்பஸ் என்னன்னு சொல்றாரு, தம்முடைய குமாரனின் சாயலாய் இருப்பதற்கு ஆண்டவர் உங்களை முன்குறித்திருக்கிறார். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? தம்முடைய அப்படின்னா என்ன சொல்லுங்க. நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன். நான் ஒண்ணு யோசிக்கிறேன். எப்பவுமே நாம தான் நின்றுட்டு என்ன பண்றோம், பிரசங்கம் பண்றோம். இந்த பிரசங்கம் முடிகிற வரைக்கும் நீங்க எழுந்து நில்லுங்க, நான் இப்படி வந்து கீழே உட்காந்துக்கிறேன். நிப்பீங்களா? இல்லையா? பிரசங்கம் முடிகிற வரைக்கும் ஒரு மணி நேரம் நீங்க நிக்கணும், நான் உட்காந்துதான் பிரசங்கம் பண்ணுவோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? உட்காந்துட்டு அல்லேலூயா சொல்ல உங்களால முடியல. அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். கர்த்தர் நல்லவர். அப்போ ஆண்டவர் உங்களையும் என்னையும் எதற்காக முன்குறித்திருக்கிறார் என்று சொன்னால், தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு நீங்களும் நானும் ஒப்பா இருப்பதற்காக முன்குறித்திருக்கிறார். அப்படின்னா லிட்ரலா நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை போல மாறுறது. அல்லேலூயா. உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எப்பொழுது இந்த அரிசி உருவாக்கப்பட்ட இந்த அரிசி தன்னுடைய பயனை நிறைவேற்றும் என்று சொன்னால், யாராவது ஒருத்தர் அதை சாப்பிட்டாதான் அதோடைய பயன் நிறைவேறும். இந்த பாத்திரம் யாராவது ஒருத்தவங்க பயன்படுத்தினாதான் அதோடைய பயன் நிறைவேறும். அப்போ நீங்களும் நானும் எதற்காக ஆண்டவர் உங்களை என்னை தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், நீங்களும் நானும் எப்பொழுது தேவனுடைய சாயலாய் மாறுகிறோமோ, எப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் சாயலாய் மாறுகிறோமோ, அப்பொழுதுதான் கர்த்தர் உங்கள் மீதும் என் மீதும் வைத்த நோக்கமும் திட்டமும் நிறைவேறும். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரா, முன்குறித்திருக்கிறார். இல்ல, எதற்காக முன்குறித்திருக்கிறாரு? சாயலாய் இருப்பதற்கு. யாருடைய சாயலாய் இருப்பதற்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலை நாம் அணிந்து கொள்வதற்காக உங்களை என்னை ஆண்டவர் முன்குறித்திருக்கிறார். அடுத்த வசனத்தை வாசிங்க.
எவர்களை முன்குறித்தாரோ,
எவர்களை முன்குறித்தார்? ஏற்கனவே உங்களை என்ன பண்ணிருக்காரு ஆண்டவர்? சூஸ் பண்ணிட்டாரு. 500 கோடி பேர்ல இந்த சபையில இருக்கிற 50 பேர் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? இந்த கிறிஸ்துவின் சிநேகிதர் ஏஜி சபையில உங்களை அங்கத்தினரா வைக்க போறேன்னு ஏற்கனவே என்ன பண்ணிட்டாரு? சூஸ் பண்ணிட்டாரு. எப்போ சூஸ் பண்ணாரு? எப்போ சூஸ் பண்ணாரு சொல்லுங்க? எரேமியாவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே. எப்போ? எப்போ? தாயின் கருவிலியா உருவாகும் முன்னேவா? அப்ப எங்க இருந்தாரு எரேமியா? நான் கேக்குற கேள்வி புரியுதா உங்களுக்கு? தாயின் கருவிலே உருவாகும் முன்னே எரேமியாவை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அப்போ தாயின் கருவுக்கு முன்னாடி எரேமியா எங்க இருந்தார்?
கோரேச பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, கோரேஸ் பிறப்பதற்கு 400 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, என் தாசனாகிய கோரேஸ் ஆலயத்தை கட்டுவான். அப்ப கோரேஸ் எங்க இருந்தாரு? கோரேஸ் ஒருத்தன் பிறக்கவே இல்லை 400 வருஷத்துக்கு முன்னாடி. நல்லா புரிஞ்சுங்க, நீங்களும் நானும் பிறப்பதற்கு முன்பதாகவே உங்கள் மீதும் என் மீதும் ஏதோ ஒரு திட்டத்தை ஆண்டவர் வைத்துதான் இந்த பூமியிலே அனுப்பி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த திட்டத்தையும் இந்த சித்தத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளாதபடினாலதான் என் மேல ஆண்டவர் கொடுத்த திட்டம் என்ன, என் மேல ஆண்டவர் கொடுத்த சித்தம் என்ன, நான் எதற்காக அந்த பூமியில பிறந்தேன், நான் எதற்காக அந்த பூமியில வளர்ந்திருக்கிறேன், என்னை ஏன் இந்த சூழ்நிலையில ஆண்டவர் வளர்த்தார், ஏன் இந்த சபையில வைத்திருக்கிறார், எனக்கு ஏன் கஷ்டம், ஏன் இதெல்லாம் தாண்டி நான் ஜெயிச்சு இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வியை கேட்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே ஆண்டவர் உங்கள் மேல ஒரு திட்டத்தையும் சித்தத்தையும் வைத்துதான் இந்த பூமியில உங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? ஆமென். அப்ப உங்களை குறிச்சு என்ன குறிச்சு ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு திட்டத்தையும் சித்தத்தையும் வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. அப்போ எவர்களை முன்குறித்தாரோ, எப்போ தாயின் கர்ப்பத்திலே உருவாகும் முன்னே எவர்களை முன்குறித்தாரோ அவர்கள் என்ன பண்றாரா பாருங்க, அழைத்து இருக்கிறார்.
அழைத்தும் இருக்கிறார்.
முழு உலகத்திலிருந்து உங்களை மட்டும் என்ன பண்ணிருக்கிறாரு? எல்லாம் பாவத்துல இருக்கும் பொழுது, எல்லாம் அவன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது, அக்கிரமத்துல இருக்கும் பொழுது, பொய்யா புழுவிட்டு இருக்கும் பொழுது உங்களை மட்டும் ஐயோ இது தப்பு, இது பாவம், இந்த காரியம் கர்த்தருக்கு விரோதமான ஏதோ ஒரு மனசாட்சி உங்களை குத்தி நீங்க என்ன பண்றீங்க, இந்த கூட்டத்துக்கு கூட நான் இல்ல, நான் நல்லவன் சொல்லிட்டு வெளியே வரீங்கல்ல. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். அழைச்சவர் என்ன பண்றாங்களா?
எவர்களை அழைத்தாரோ
எவர்களை அழைத்தாரோ
அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார்.
அவர்களை பரிசுத்தம் பண்ணி. நல்லா கவனிங்க, முழு உலகத்துல பாவத்தோடு பாவமா, அக்கிரமத்தோடு அக்கிரமா, நம்ம வாழ்க்கை சூன்யத்திலும் சூன்யமா இருந்தது. அப்போ இந்த முழு உலகத்துல கரையோடு கரையா இருந்த நம்மள தனியா எப்படி ஒரு குயவன் மண்ணை வெட்டி தனியாய் வனைந்து கொள்ளும்படியாய் கொண்டு வருவது போல நம்மை இந்த முழு உலகத்திலிருந்து ஆண்டவர் தனியாய் பிரித்தெடுத்து அழைத்து என்ன பண்றாரா, கழுவி பரிசுத்தமாக்கி நீதிமானா மாத்திட்டாரு. அல்லேலூயா. எப்படி நீதிமானா மாத்தினாரு? தன் சொந்த குமாருடைய ரத்தத்தை நம்ம மேல சிந்தி நம்மை கழுவி நம்மை நீதிமானாய் மாற்றி விட்டார். அல்லேலூயா. இப்ப நீதிமானா மாத்துறதோடு கூட விடல, மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, ஒரு ப்ராசஸ். நம்மள ஆண்டவர் பறக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம மேல ஒரு திட்டத்தையும் ஒரு சித்தத்தையும் வச்சு இந்த பூமியில அனுப்புறாரு. நம்ம உலகத்தோடு கூட வாழ்ந்திருந்தாலும், எல்லாரோடு கூட எல்லாமா இருந்தாலும் கூட, நம்மள ஆண்டவர் தனியா உன் குடும்பத்திலிருந்து ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு, உன் தாயும் தகப்பனையும் தேசத்தை விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், எங்கெங்கயோ இருந்து நம்முடைய சூழலை விட்டு, நம்முடைய கடமைகளை விட்டு எங்கேயோ ஒரு மூலையில பறந்திருப்போம், எங்கேயோ வளர்ந்திருப்போம். ஆனா ஆண்டவர் தனியாய் நம்மை பிரித்து கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. நம்மளை முன்குறித்தார், நம்மளை அழைத்தார், என்ன பண்றாரு? நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். அதனாலதான் சபைக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீங்களும் நானும் பரிசுத்தவான்கிற எண்ணத்துல அதை நம்ம என்ன பண்றோம்? சபையில உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீதிமான்களாக்கினார், நம்மை மகிமைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ உங்களை என்னை ஆண்டவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய்.